அத்தை, எல்லாரும் வீடியோ போடலையா வீடியோ போடலையான்னு கேட்குறாங்க. 10 நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ.
10 நாள் ஆயிடுச்சுங்க. என்ன காரணம்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம்.
ஏன்னா தீபாவளி பலகாரங்க. தீபாவளி பலகாரம் செஞ்சு இன்னையோட தான் லாஸ்ட்டாக பெட்டி போட்டு முடித்தோம். அதுலேயும் இன்னொரு 10 பெட்டி இருக்கு போல இருக்குது. அதை நாளைக்கு தான் போட்டுவிடுவோம். தீபாவளி பலகாரம் செஞ்சதுனால நம்மளால் வீடியோவே ஷார்ட் வீடியோ கூட போட முடியல இல்லைங்க. கம்ப்ளீட்டாக எந்த வீடியோவும் கிடையாது. இன்னையோட வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. இன்னுமே நம்ம வீடியோ ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும்.
லோக்கலுக்கு மட்டும் செய்யணும் இன்னும்.
லோக்கல் கொஞ்சம் செய்யணும். அது வந்து சனி ஞாயிறு தான் எடுத்துக்க சொல்லியிருக்கோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பொறுமையாக செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் பொண்ணுக்கு தான் கொண்டு போய் 10-15 நாளைக்கு முன்னாடியே வச்சுட்டு வந்துட்டேன். அதுவும் உங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி கயலுக்கு வரிசை வந்திருக்குங்க. கயலுக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க, என்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்ப்போமா? வாங்க. ஏற்கனவே பார்த்துருக்கீங்க. இது கயலுக்கும் கயல் அம்மாவுக்கும் கயல் அப்பாவுக்கும். இது வந்து கயலுக்கு வந்து என்ன எடுத்திருக்காங்க, சுடிதாராக எடுக்க சொல்லியாச்சு. நிறையா புடவை தான் எடுத்துட்டோம். எல்லா புடவையும் தான் நீங்களும் பார்த்தீங்கல்ல. அதனால் ஒரு சுடிதாராக எடுக்க சொன்னோம். சுடிதாராக எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் இது வந்து தம்பிக்கு வேட்டி சட்டை. அப்புறம் பணம் வச்சுருக்காங்க. அப்புறம் ஃபஸ்ட் தேங்காயிலேருந்து போயிடலாமா? தேங்காய் 5 தேங்காய் வச்சுருக்காங்க. அப்புறம் ஆரஞ்சு ஸ்வீட் பாக்ஸ் ஒன்று. அப்புறம் பழம், பூ, வெத்தலை, ஆப்பிள், ஆரஞ்சு எல்லாமே இருக்குது. அப்புறம் நம்மளுக்கு தீபாவளி அன்னைக்கு சுழியன்லேருந்து வடையிலேருந்து அனைத்துக்கும் ஜாமான் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதுதான் பழக்கம். வாங்கிட்டு வந்துட்டாங்க அனைத்துமே. ஜீனி, பொட்டுக்கடலை, கடலைப்பருப்பு, நெய், சோப்பு. நான் சோப்பு சீப்பெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டேன். இவங்க சோப்பு அப்புறம் பவுட்ரு இதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க.
எடுங்க வளையல் எடுங்க, என்
எல்லாமே வாங்கிட்டு வந்துருக்காங்க. இதே மாதிரி தான் நீங்களும் செய்வீங்களா என்னன்னு கமாண்டில் சொல்லுங்கள். தீபாவளி அன்னைக்கு பலகாரம் என்னென்ன பலகாரம் செய்யணுமோ அனைத்துக்கும் ஜாமான் வந்துடும். அப்போ எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்களா? மணியை பாருங்க, நம்ம என்னாச்சு வருஷம் வாங்குறோம்னு பாருங்க. இப்போ தான் பெட்டியை ஏற்றி விட்டோம்.
மணி 9.
இந்தாங்க சித்தி வளையல்
இப்போ தான் பெட்டியே ஏற்றி விட்டோம். அதனால் 8:30க்கு பெட்டியை ஏற்றி விட்டுட்டு வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு வந்து இப்போ வரிசை வச்சு கொடுத்துட்டு இப்போ நம்ம வீட்டில் சாப்பாடு என்னன்னு அதையும்
ஆ.
தீபாவளி அரிசி வாங்கிங்க.
தீபாவளி வரிசையை நல்ல நேரத்தில் வரிசையை வாங்கியாச்சுங்க. இப்போ கொண்டு எல்லாத்தையும் சாமியில் வச்சிடலாம். வரிசையெல்லாம் வாங்கி வச்சாச்சுங்க. நம்ம அவங்க அம்மாவுக்கும் கையில் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கோமா, அதை கொடுத்துடலாம்.
வாழ்க வளமுடன்.
சந்தோஷமாக வாங்கிக்கோங்க. அவ்வளோதாங்க. வரிசையெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் குங்குமம் விபூதி எல்லாமே வச்சாச்சு. இப்போ வாங்க சாப்பாடு என்னன்னு பார்த்துடலாம் போய். அப்புறம் வந்து இப்போ என்ன சாப்பாடுன்னு நம்ம வீட்டில் அப்படின்னு டிஃபன் தான், நைட்டு தானே, என்ன டிஃபன் பார்த்துடலான்னு சொன்னேன்னா டிஃபன்லாம் ஒன்றுமே செய்ய முடியலங்க. ஏன்னா 8:30 மணிக்கு தான் பெட்டி ஏற்றி விட்டோம். மணி 9 ஆகிட்டு நம்ம ரெடியாகி வர்றதுக்கு. இதுக்கு மேலே நம்ம எதுவும் ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ நம்ம ஹோட்டலுக்கு தாங்க போகிறோம். ஹோட்டலில் போய் என்ன சாப்பிட்றோம் என்னன்னு ஹோட்டலில் போய் பார்ப்போம் வாங்க.
ஹோட்டலுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆப்பம் சுட்டுட்டு இருந்தாங்க சூடாக. அதனால் ஆப்பம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆப்பம் தேங்காய் பால் நல்லா இருக்காப்பா? ரவா தோசை சாப்பிடுமா. பன்னீர் கொத்து parotta, fried rice, mushroom gravy.
அப்புறம் என்ன சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அவங்கள பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டுட்டு தோசை தான், தோசை ரவா தோசை சாப்பிட்டாங்க.
இன்னைக்கு என்ன வியாழக்கிழமை, இது என்ன சாப்பிட்டீங்க? ம்.
ஆப்பம் சுட்டு சாப்பிட்டாங்க.
அப்பாவுக்கு ஏதாவது பிடிச்சதா இல்லை வேறு ஏதாவது கிடைக்கலன்னா வச்சுட்டு போயிருக்கலாம்ல.
இல்லை இல்லை, அவங்களும் நைட்டு ரொம்ப எதுவும் வேணான்ட்டாங்க.
அப்பா எல்லாம் சாப்பிடுவாங்க தானே? ஆமாம், நைட்டு ஆகிட்டுங்க. நைட்டு 9 மணி ஆகிட்டு.
ஆமாம்,
அங்கே ஹோட்டலுக்கு போனால் தான் எல்லா ஊர்லேயும் எல்லா ஹோட்டல்லையுமே ஒரு மணி நேரம் போய் உக்காந்தாதான் ஒரு மணி நேரம் சென்று எந்த டிஃபன் கேட்டாலும் வருது. நம்மளுக்கு நேரம் இல்லாமல் கடைக்கு அழைச்சிட்டு போகிறோம்ச்சி. கடையிலையும் ரொம்ப லேட் பண்ணாங்களா?
ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் உட்காந்துருந்தோம்.
அவங்க அப்பா சொல்லிட்டு வருவாங்க. என்ன சொல்லிட்டு வருவாங்கன்னா, வரிசை வைக்கிறதுக்குன்னு இல்லை, சும்மாவே யதார்த்தமாக கையில் அப்பா கையில் அம்மாலாம் வந்தாக்கா அங்கே வீட்லேயே சொல்லிட்டு வருவாங்களாம். எப்போ காலையில் ஒரு 10 மணிக்கு கிளம்புனாங்கன்னா கூட வீட்டிலேருந்து, அவங்க வீட்டிலேருந்து இந்நேரம் கையில் மாமியார் இந்நேரம் எல்லாம் சமைச்சு கிமச்சு இறக்கியிருப்பாங்க. காலையிலேயே உழ வச்சுருப்பாங்க, காலையிலே எல்லாம் செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வருவாப்லையாம். அதே மாதிரி அவங்க வர்றேன்னு சொல்லிட்டாக்கா நேர காலத்திலேயே 11 மணி 12 மணிக்கெல்லாம் என்ன வறுக்கணும் பொரிக்கணும் செய்யணும், அது மாதிரி செஞ்சிடுறது தான்.
செஞ்சது தான்.
இன்றைக்கி நம்ம வேலையின் காரணத்தினால ஒன்றுமே செய்ய முடியல. அதனால் இன்றைக்கி வியாழக்கிழமை வேறு போயிட்டு அவங்க அப்பா சாப்பிடுவாங்கன்னு வேறு கடைக்கு அழைச்சிட்டு போகலாம், அழைச்சிட்டு போகல.
அதான் நைட்டில் வேணான்ட்டாங்க.
நைட்டில் வேணான்னு சொல்லிட்டாங்க. வேணாம் நான்வெஜ் ஏதாவது வாங்கி கொடுமான்னு சொன்னால் அது வேணான்னு சொல்லிட்டாங்களாம்.
ப்ரெஷர் இருக்குல்ல.
நைட்டு வேணாமான்னு சொல்லிட்டாங்களாம். காலையில் அவங்க கையிலோட தங்கச்சிக்கு வரிசை வச்சு கொடுத்துட்டு மத்தியானம் சாப்பாடு அவங்க வீட்டில் சாப்பிட்ருப்பாங்க. அதனால் அங்கே என்னமோ நாட்டுக்கோழி இன்னொரு ஆள் அப்படின்னு சொன்னாங்க.
நாட்டுக்கோழின்னாங்க. ம்,
அதனால் நைட்டுக்கு வேணான்னு சொல்லிட்டாங்க. அவருக்கு ஏதோ வாங்கி என்ன வாங்கி கொடுத்துச்சு என்னன்னு தெரியல. தோசை வாங்கி கொடுத்தீங்களா?
தோசை தான், ரவா தோசை ஆப்பம் செட் சாப்பிட்டாங்க.
ம்
நாங்கள் 2 பேரும் அவங்க ஒரு ரைஸு பன்னீர்லாம் வச்சு ஆளு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டாச்சு. டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டாங்க.
ம் சரி சரி. அதனால் இன்றைக்கி இந்த வருஷம் தீபாவளிக்கு நம்மளுக்கு இப்படி தான் வரிசை வாங்கிட்டு இப்படி தான் கடையில் போய் சாப்பாடு வாங்கி விட்டு போக சொல்லியாச்சுங்க. வேலை இருக்குது இப்படி இப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் மெட்ராஸ் போகணும்னு சொன்னாங்க. சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லி போக சொல்லி அப்படியே பஸ் ஏற்றி விட்டு, பஸ் ஸ்டாண்ட்லேயே பஸ் ஏற்றி விட்டு கையிலும் விஜயும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. நான் என்ன தட்டு தாம்பழம்லாம் எல்லாம் போய் எடுத்து வைப்போம், டப்பாவில் எடுத்து போடுவோம்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தேன். இதில் பாருங்கள் என்ன முந்திரி, அப்புறம் நெய், அப்புறம் திராட்சை, குலோப் ஜாமாவு, அனைத்து ஜாமானுமே வாங்கியிருக்காங்க. கடல மாவு, வெல்லம், நிறைய ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ இதெல்லாத்தையும் எடுத்து நம்ம வச்சுட்டு மணி 10:30. எனக்கு 2 இட்லி வாங்கிட்டு வந்துட்டாங்க வரையில். நானும் சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு இப்போ எல்லோரும் படுக்க போகிறாங்க, அவ்வளோதான். அப்புறம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெட்டி போட வேண்டியவங்க அனைத்து பேருக்குமே பெட்டி போட்டு விட்டாச்சு. ரொம்ப நாள் வெயிட் பண்ணாமல் ஒரு நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு உங்கள் கைக்கு வந்து கிடச்சிரும். கிடச்ச உடனே எங்களுக்கு வந்து கிடச்சிட்டுன்னு உடனே கூப்பிட்டு சொல்லிடுங்க. அப்புறம் எங்கள் அம்மாவும் அப்பாவும் இன்னும் எனக்கு வரிசை வைக்கலைங்க. இன்றைக்கி தான் வருவேன்னு சொன்னாங்க. அவங்க ஒரு மாதமாக விரதத்தில் வேறு இருக்காங்களா, புரட்டாசி மாதம். அவங்க புரட்டாசி 30 முடிஞ்சாதான் அவங்க சாப்பிடுவாங்க. நாங்கள் அந்த புரட்டாசியில் லாஸ்ட்டில் சனிக்கிழமை முடிஞ்சிட்டுனா மக்கிய நாள் ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை தான் நாங்கள் சாப்பிடுவோம். அதனால் நாங்கள் சாப்பிட்டுட்டோம். அது ஒன்றுமே தான் நம்ம வீடியோ எடுக்கலை, அதனால் எடுக்கலை. அம்மா வீட்டில் வந்து அம்மா அப்பாலாம் 30 நாளுமே முடியணும். புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசி பிறந்தா தான் சாப்பிடுவாங்க. அதனால் ஐப்பசி பிறந்தோடனே சனிக்கிழமை ஐப்பசி 1ஆம் தேதியா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு மொதல் நாள் வரிசை வச்சு கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். அதனால் அம்மா எப்படி வரிசையெல்லாம் வைக்கிறாங்கன்னு அதை அடுத்து வீடியோ பார்ப்போம். பாய்.